திண்டுக்கல் அரசு மருத்துவமனை அருகே இருசக்கர வாகனத்தில் 11 கிலோ கஞ்சா கடத்திய வழக்கில் மேலும் ஒருவர் கைது. புதன்கிழமை இரவு 8:15 மணி அளவில் கிடைக்கப்பட்ட தகவலின்படி திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தெற்கு வாயிலில் அருகே திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் ஆய்வாளர் தலைமையிலான தனிப்படையினர் செவ்வாய்க்கிழமை இரவு வாகன சோதனையின் போது அந்த வழியாக அதிவேகமாக வந்த இருசக்கர வாகனத்தில் கஞ்சா கடத்திய வேல்முருகன் என்பவரை கைது செய்து அவரிடமிருந்து 11 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளியான பாலகிருஷ்ணன் வயது 28 என்பவரை நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையில் சார்பு ஆய்வாளர் ராஜகோபால், சிறப்பு சார்பு ஆய்வாளர் வீரபாண்டி, ஜார்ஜ், காவலர்கள் ராதா, முகமது அலி, விஸ்வாசம், சக்திவேல் ஆகியோர் கொண்ட தனிப்படையினர் மதுரை திருப்பரங்குன்றம் பகுதியில் கைது செய்து அவரிடம் இருந்து இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அவரிடம் விசாரணை மேற்கொண்டதில் பின்னர் திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பாலகிருஷ்ணனை சிறையில் அடைத்தனர்.